Hi my dear beautiful peoples, viewers, childrens. அப்புறம் ஆமாம், எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என் செல்லங்களை தாத்தா வந்து அடிக்கடி வந்து திட்டுறேன், புரியுதா? நல்ல தகப்பனும் சரி, நல்ல தாத்தாவும் சரி, கண்டித்து வளர்க்க வேண்டும். பைபிள் அதான் சொல்லுது, தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்காதவன் அவன் தலைவனே இல்லை அப்படி சொல்லுது. சரி, நம்ம அந்த விஷயத்துக்கு அந்த விஷயத்தை விட்டுடுவோம். முன்னோர்கள் யார்? முன்னோர்கள் மீன்ஸ் தாத்தா பூட்டங்கிட்ட அவங்கெல்லாம் நம்முடைய வழிகாட்டிகள். அவர்கள் மட்டும் இல்லை, பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க, மாபெரும் மேதைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் யார்? நம்முடைய வழிகாட்டிகள். வழிகாட்டிகள் காலம்புறா கூடவே வருவாங்களா? வரதான் முடியுமா? சொல் பார்க்கலாம். ஜஸ்ட் அவங்க அப்படி கை காட்டி விடுவாங்க. அந்த ப- அந்த பக்கம் அந்த பக்கம் போப்பேன் சார், நான் வந்து இந்த இடத்துக்கு போகணும், கொஞ்சம் யோசிச்சுட்டு அதான் அப்படி போப்பேன் அப்படின்னு சொல்லி கையை தான் காட்டுவாங்க. கூடவே வந்து போன வாழைப்பழத்தை உரித்து வாயில் வைப்பாங்களா? No, not like that, right? அப்படி போப்பா சொல்லுவாங்க. அப்படி போப்பான்னு சொன்னாக்க நம்ம அதில் போக வேண்டியதுதான். அது நரகமோ சொர்க்கமோ கையை காட்டுறாங்க, ரைட், அப்படியே போவோம். அதுக்கப்புறம் we only have to face. நம்ம தான் என்ன பண்ணணும்? கல்லா முல்லா பள்ளமா மேடா சாணியா சாக்கடையா, we have to what, நம்ம தான் கேர்ஃபுல்லாக போகணும். அதுதான் முன்னோர்கள். ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு செய்து வைத்திருக்கிற எல்லா விஷயமே நல்ல விஷயத்தான். அதையெல்லாம் யார் தெரியுமா பாழ் பண்ணுவாங்க? ஆமாம், இந்த ஸ்டார்டிங் நம்ம ஸ்டார்ட் அப் இருக்குல்ல, ஸ்டார்ட் அப் மீன்ஸ் what? அதாவது பிள்ளைங்க நீங்கள் தான். ஆமாம், எட்டு வயதுக்கு மேலே போயிட்டா என்னென்னமோ தப்பு பண்ணுறீங்க. சரி, நான் உங்களுக்கு ரொம்ப நல்லா சொல்கிறேன். இங்கே பாருங்கள், முன்னோர்கள் நமக்கு வந்து வழிகாட்டிகள், சரியா? அவர்கள் காட்டும் வழிகாட்டலுடன் வாழ்ந்து விட்டால் பாவம் இல்லை, சரியா? ஆ, அவங்க காட்டுற வழி, அந்த வழி இருக்குல்ல, பாத்தினும் அவங்க they'll tell you, A just go in this way man அப்படி சொல்லுவாங்க. நம்ம அப்படியே போயிடணும், தான். வாழ்ந்து விட்டால் பாவம் இல்லை. நல்லதொரு வழிகாட்டி தனக்கு பசிக்கும் போதெல்லாம் உலகில் உள்ள எல்லோருக்கும் பசிக்குமே என்று யோசிப்பான். நல்லதொரு வழிகாட்டி, ஒரு சிந்தனையாளன். அவனுக்கு பசிக்கும் போதெல்லாம் ஐயோ நமக்கு பசிக்குது, அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் பசிக்கும் தானே, அவங்களாம் சாப்பிட்டுருப்பாங்களா, சாப்பிட்டு இருக்க மாட்டாங்களா, ஐயோ எப்படி இப்போ என்னால் சாப்பிட முடியும், சரியில்லையே, நான் என்ன பண்ணுறது சொல்லி புலம்புவான். ஒரு நல்ல வழி வழி வழிகாட்டி. தனக்கு வலிக்கிறது என்றால் எல்லாருக்கும் வலிக்கிறதோ என்று எண்ணுவான். தனக்கு பசிக்கிறது என்றால் எல்லோருக்கும் பசிக்குமோ என்று எண்ணுவான். அவனே ஒரு நல்லதொரு வழிகாட்டி. அந்த மாதிரி ஒரு வழிகாட்டு, சரியா? என்று எண்ணுபவர்களாய் இருந்ததால் தான் முன்னோர்கள் இருந்ததால் தான் இன்றைக்கும், ஆமாம், இருந்ததால் தான் எல்லோரும் இன்புற்றிருக்க சாப்பாடு, ஆரோக்கியமான உடல், அதனை செயல்படுத்துவதற்கு பகுத்தறிவு, அதனை போதிக்கும் வழிகாட்டிகளாய் இருந்தார்கள். நல்ல ஆரோக்கியமான உடல், நோய் நொடி இல்லாத ஒரு அவர்கள் செய்த புண்ணியத்தால் தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. சரியா இருந்தார்கள். அதனால் தான் சாக்ரடீஸ், புத்தர், இயேசு, திருவள்ளுவர், நபிகள் நாயகம் போன்றோரை காலங்கள் கடந்தும் காலங்காலம் காலங்கள் கடந்தும் இன்றும் நாம் மறவாமல், என்னது மறவாமல் இருப்பதால் தான் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது உண்மை பேசிக்கொண்டு வாழ்கிறோம். ஜஸ்ட் மூணு வேளையும் தோன்றதில்ல, மூணு வேளையும் பேடுறதில்ல, ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு உண்மையாய் வாழ்கிறோம். ஆமாம், இல்லை என்றால் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு என்னவா இருப்போம்? பாவிகளாய் மட்டுமே இருப்போம். ரைட்டா? பாவிகளாய் மட்டுமே இருப்போம். ஆமாம், அந்த மாதிரி தான் வாழ வேண்டியது இருக்கும். It's too bad you know. பாவிகளாய் வாழ்வது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சொல்கிறேன், நீ ஒரு பாவம் பண்ணிட்டா உன்னை யாருமே பார்க்க மாட்டாங்க நீ நினைக்கிறியா? உலகம் மொத்தம் உன்னை பார்க்குது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பறவை, குயில், சுவர் எல்லாமே உன்னை பார்க்கறது. நீ நினச்சிக்கிற இந்த இந்த புறம்போக்கு அல்லகைங்க, கட்சிக்காரனுங்க, போலீஸ்காரனுங்க பார்க்கவே இல்லை. அவர்களையும் பார்த்து கொண்டு இருக்கிறத. ஆமாம், எவர்களையும் அந்த அல்லக்கையை இந்த அந்த திட்டு பசங்க, ஆமாம், காலங்காலமாக மக்களை ஏறி மிதித்து அடிமைகளாக்கி கொண்டு அவர்கள் அவர்கள் சுகத்தை பறித்து அவர்களை, ஆமாம், அந்த அப்படியே ஏறி மிதித்து வாழ்கிறாங்க. இவங்க எல்லாருமே, இவங்க எல்லாரையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு இயற்கை. எல்லாருக்கும் முடிவு கட்டும். இங்கே போலீஸ்காரோ வக்கீலோ கட்சிக்காரோ யாருமே வந்து எந்த ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்கவும் மாட்டாங்க, அவங்களுக்கு தண்டனையும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. பட் இயற்கை தரும். மிக பயங்கரமாக போயிட்டு இருக்குதுல்ல இயற்கை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. உலகத்தில் எங்கேயாவது சண்டை இல்லாமல் இருக்கா? ஏதோ ஆமாம், டொனால்டு ஜான் ட்ரம்பட் வந்ததுனால இப்போ சண்டை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், is a good man. ஆமாம், யார்? Donald John Trumpet is a beautiful man. ஆமாம், அவன் எப்போ அந்த அவர் எப்போவுமே beautiful, excellent, wonderful, wow wow my baby, wow dancing. ஆமாம், டான்ஸ் ஆட முடியுமா எல்லாரையும் ஆளையும்? அவர் ஆடுறாரு. அவர் ஒரு அமெரிக்கா அதிபர், மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் தான். ஆமாம் ஆமாம், டான்ஸிங், மேக்கிங் டான்ஸிங், எல்லாராலையும் டான்ஸ் ஆட முடியாது. Got it? So my dear beautiful childrens, தாத்தா என்ன சொல்கிறேன்னு சொன்னால் எல்லாமே இயற்கையின் செயல் என்று. ஆமாம், எல்லாமே இயற்கையின் செயல், உன் செயல் அல்ல, என் செயல் அல்ல. காரணம், அந்த அளவுக்கு பாவங்கள் பெருகிவிட்டது. பாவத்தின் சம்பளம் மரணம். அதுக்கு தான் தாத்தா அடிக்கடி அப்பா அம்மா அவங்கள திட்டுவேன், நீங்கள் பண்ண பாவம் தான்டா அவங்க பிள்ளைங்களாம் ரோட்டில் செத்துன்னு இருக்குது அப்படி சொல்லுவேன். ஸோ I'm really really நான் வருத்தப்படுவேன், நம்ம இப்படிலாம் பேசுகிறோமே, தப்பு தானே ஜான் பாஸ்கோ சொல்லிட்டு நான் அடிக்கடி நான் வருத்தப்படுவேன். At the same time I want to tell you childrens ஒரு விஷயம், பி சேஃப், சேஃபாக இருங்க, புரியுதுங்களா? ரொம்ப மோசமாக இருக்குது. முடிஞ்சால் உங்கள் அப்பா அம்மாவை எந்த கட்சிக்காருக்கும் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லுங்கள். அப் அப்போவே அப்போவே நல்லாயிடும். ஆமாம், எந்த கட்சிக்காரரையும் ஆதரிக்காதார்கள், அவர்களுக்கு ஓட்டு போடாதீர்கள்.
ஏன்னா நீங்கள் தான் சி தாத்தா வந்து எம்ஜிஆருக்கு மட்டும்தான் ஓட்டு போட்டிருக்கேன். தாத்தா சரித்திரத்தில் எந்த ஒரு கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போட்டு ஒரு அயோக்கியனை நான் உருவாக்கியது இல்லை. அதனால தான் நல்லா இருக்கேன். எம்ஜிஆருக்கு மட்டும் ஓட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வந்தாங்க போனாங்க. எனக்கும் அறுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு. நான் யாருக்கும் ஓட்டு போட்டதில்லை. ஓட்டு போட்டதுனால தான் இன்றைக்கி உன் பிள்ளைங்க பிச்சை எடுக்கும், நாளைக்கு உன் பிள்ளைங்க பிச்சை எடுக்கும் எல்லோரும். அதனால் தயவு செய்து ஓட்டு போடாதீர்கள். அந்த குடி, சரக்கு, பிரியாணி இப்படிலாம் போடாதீங்க. எல்லாம் தப்பு. அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எட்டு வயதுக்கு கீழே இருக்க என் செல்ல பிள்ளைகளை தயவு செஞ்சு உங்கள் அப்பா அம்மா அவங்களுக்கு புத்தி சொல்லுங்கள். அப்படி நீங்கள் புத்தி சொல்லலைன்னா அவங்க பண்ணுற பாவத்துக்கு நீங்கள் ரோட்டில் வீட்டில் அங்கே இங்கே அநியாயமாக சாவுங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு வேறு வீடியோ இருக்குது, நம்ம அதை பற்றி பேசுவோம். சேம் டைம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த காலத்தில் தாத்தா பாட்டிங்கெல்லாம் உங்களுக்கு கதை சொல்லுவாங்க. ஏதோ ஆமாம், ஆடை கட்டி வந்த நிலவு, நிலவுலாம் ஆடையெல்லாம் கட்டிட்டுலாம் வராது. ம் பெண்களை அப்படியே நிலாவுக்கு ஒப்பாக வர்ணிப்பாங்க. அதெல்லாம் பொய். பொய்யான கவிஞர்கள், பொய்யான சிந்தனையாளர்கள். அப்புறம் நீங்கள் உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. ஆமாம், பிச்சை முன்னெல்லாம் பிச்சை எப்படியோ எடுத்துருந்தானுங்க பிச்சை. இப்போல்லாம் மீடியாவில் பிச்சை எடுக்கிறாங்க. மீடியா போங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃபோன் என் செல்ஃபோனு ஒழிஞ்சு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸு, கொஞ்சம் காசு கொடுவேன் ஃப்ரெண்ட்ஸு, நாய்க்குட்டி செத்து போச்சு அடக்கம் பண்ணணும், கொஞ்சம் காசு இருந்தால் போட்டு விடுவேன் இப்படி. ஆமாம், ஃபோன் போயிடுச்சு, சைக்கிள் போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் என் ப்ரோ ஜோக்கெட்டில் ப்ரோ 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 அந்த ஊக்கு இல்லை ஊக்கு அருந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஐம்பது ரூபாயோ இருபது ரூபாயோ இருந்தால் ஜிபேயில் போடேன். அந்த அளவுக்கு it's very bad. இது ஆரோக்கியம் அல்ல, அழிவு. இது அழிவு. பிச்சை வந்து இப்போ ஆன்லைனில் எடுக்க ஆரம்பிச்சிட்டான் எல்லாரும். ஆடுவான் இப்போ இருக்கிறவன் இல்லாதவன் பணக்காரன் எல்லாரும் வந்து. ஸோ யூடியூப்புக்கு ஒரு வீடியோ வச்சுருக்கேன், இப்போ போடுறேன். யூடியூப் டீமுக்கு ஒரு வீடியோ ஒன்று வச்சுருக்கேன், அவங்களுக்கு நான் போட போகிறேன். Anyway, thank you.